ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் டாக்டர் Jithendra. என்னோட பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இந்த சீஸ் ஃபயரை பற்றி. எனக்கு ஏன் அதில் அந்தளவுக்கு உடன்பாடு இல்லை, அந்த மாதிரியான ஃபீலிங் இருக்குது அப்படின்றதுக்காக அதில் உங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னுடைய இன்னொரு சைட் ஆஃப் the angle, அதாவது இந்த சீஸ் ஃபயரை சொல்லும்போது இந்தியன் ஆர்மி என்ன யோசிச்சிருக்கும்னு உங்களுக்கு தெரியுமான்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா? அதுக்கான பதிலும் இந்தியன் ஆர்மியோட மைண்டுக்குள்ளே என்ன போயிருக்கும், அதை பற்றியான என்னுடைய பர்சனல் கருத்து. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னாங்க, எனக்கு நான் வந்து இந்தியன் ஆர்மியை புரிஞ்சுக்கிற அளவுக்கோ இல்லை அவங்களோட அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்காக யோசிக்கிற அளவுக்கோலாம் எனக்கு சக்தி கிடையாது. நான் அந்த பதவியிலையும் இல்லை, அவங்கள நான் நம்புகிறேன். ஆனால் ஒரு சிட்டிசன் என்னுடைய ஆதங்கத்தை மட்டும்தான் நான் பதிவு செஞ்சேன், வேறு எதுவுமே இல்லை. அது வந்து மக்களிடையே எப்படி அந்த விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். உங்களில் நிறைய பேர், ஒரு சில பேர் இப்படி சொல்லியிருந்தாலும் உங்களில் நிறைய பேர் என்னுடைய பதிவுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சிருக்கீங்க. அதுதான் நான் சொல்ல விருப்பப்படுற விஷயம். சரி, இந்தியனுடைய ஆர்மியோட மைண்டுக்குள்ளே என்ன போயிருக்கும் இந்த சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கும் போது அப்படின்றது முதல்ல பார்ப்போம். நம்பர் 1 ரீசன், சண்டை போடுறது அவங்க வேலை, வளர்றது நம்ம வேலை. சண்டை போட்டாங்க, அதுக்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ அதை திருப்பி கொடுத்தாச்சு. 1க்கு 3ஆவே திருப்பி கொடுத்தாச்சு. இதுக்கு மேலேயும் நம்ம சண்டையை இழுத்துக்கிட்டே போனோம்னா நம்மகிட்டேயும் இழப்புகள் வரும். அந்த இழப்புகள் இப்போ நமக்கு தேவையான இழப்புகள் இல்லை அப்படின்ற யோசனையும், கண்டிப்பாக எதிரிக்கு ஒரு 4 அடி பட்டுதுன்னா நமக்கு ஒரு அடியாவது படும் அப்படின்றது தான் உண்மையாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் இப்போதைக்கு இது போதும் அப்படின்றது number 1 level thinking. Number 2, இந்தியாவுக்குன்னு ஒரு க்ரோத் ஸ்டோரி இருக்குது. சைனாலேருந்து சைனா +1 ஸ்ட்ராட்டஜியில் நம்ம நிறையவே கெயின் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். சென்னையில் மட்டுமே நிறைய எலக்ட்ரானிக் ஃபேக்ட்ரிஸ் இப்போ ரீசெண்டாக திறந்துக்கிட்டு இருக்காங்க. ஆப்பிள் அவங்களோட 1/3 ஆஃப் the ப்ரொடக்ஷனை இந்தியாவுக்கு மூவ் பண்ண போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வளர்ச்சி பாதையில் நம்ம இருக்கும்போது தேவையில்லாமல் ஒரு போரில் ஈடுபட்டால் அந்த ஸ்டோரி உடைக்கப்படலாம். இன்னொரு விஷயம், இந்த ப்ரொடக்ஷன் மற்ற நாடுகளுக்கான இந்தோனேஷியா, தாய்வான் போன்ற பல நாட்கள், தாய்வானுக்கு போகிறதுக்கு வாய்ப்பில்லை, இந்தோனேஷியா மாதிரியான நாடுகளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனாலையும் இப்போ இந்த சண்டை வேணாம்னு யோசிச்சிருக்கலாம். மூன்றாவது காரணம், எப்படி இருந்தாலும் இவங்க ஓரளவுக்கு தான் ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாள்ல திருப்பியும் சண்டையை ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்ம டிப்ளமேட்டிக்காகவும் சொல்லலாம், பாருங்க நாங்கள் சண்டையை நிறுத்திட்டோம், திருப்பியும் ஆரம்பிச்சுட்டு இவங்க தான் சொல்லிட்டு இன்னும் ஒரு அதிகாரத்துடன் சண்டை போடலாம் அப்படின்ற காரணத்துக்காகவும் இருக்கலாம். நான்காவது, இப்போதைக்கு அடிச்சிட்டோம், எப்படி இருந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு ப்ரூஃப் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய நம்பிக்கை அவர்களுடைய டெரரிஸ்ட் தான் அடித்தாங்க அப்படின்றதாக இருந்தாலும் அந்த ப்ரூஃப் கிடைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். நமக்கு இப்போ அந்த அவகாசம் இருக்குது. ஏன்னா நமக்கு தேவையான விஷயத்த நம்ம இப்போ சாதிச்சிட்டோம். ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு வெயிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற காரணமாகவும் இருக்கலாம். நம்பர் 5, இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களால் நிறைய பேரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. காரணம் என்னென்னா, நம்ம இந்தியன் நியூஸ் சேனல்ஸ் மட்டுமே பார்க்குறோம் அப்படின்றதுனால தான். என்னை பொறுத்த வரைக்கும்ங்க, நம்ம எதிரியை வந்து நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கலாம், ஆனால் அவனோட பலத்தை என்றைக்குமே வந்து அண்டர் வேல்யூ பண்ணக்கூடாது.
குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. நம்மளுடைய மீடியா அதை தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு பேட்ரியாட்டிசம் வேணும் அப்படின்றத அவங்க ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஆனால் கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய இந்தியன் சிட்டிசனாக நம்ம இருந்தோம் அப்படின்னா சில நேரங்களில் நம்ம எதிரி என்ன செய்கிறாங்க அப்படின்றத நம்ம நியூஸ் சேனல் மட்டும் இல்லாமல் பல நாடுகளின் நியூஸ் சேனல்ஸையும் எடுத்து பார்க்கணும். நமக்கு கண்ணால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். சில நியூஸ் சேனல்ஸை பார்க்கும்போது இவங்க ப்ராப்பகேண்டா சேனலு, இவங்க வந்து ஒன்லி எதிர் சைடு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏன்னா அதில் அவங்களுக்கு ஒரு ஹிடன் பெனிஃபிட் இருக்குது, ஹிடன் அஜெண்டா இருக்குது அப்படிங்கிறத கொஞ்ச நாள்லேயே தெரிஞ்சுப்போம். ஆனால் நமக்கு சப்போர்ட் பண்ணுற சிலரும் எதிராளிகளை பற்றி அவங்ககிட்டயும் சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம அதை கவனிக்க தான் செய்யணும். ஸ்கை நியூஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓரளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ண ஒரு சேனலில் ஒரு முக்கியமான சேனல் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண சேனல் வந்து ஸ்கை நியூஸ். அதுவும் பர்டிகுலராக ஸ்கை நியூஸ் ஆஸ்திரேலியா. நிறைய இடங்கள்ல இந்தியன் ஆர்மிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக பேசின ஒரு சேனல். அதில் வந்து சில இன்டர்வியூஸ், அதில் என்னதான் இந்தியா இந்த போரில் ஒரு அப்பர் ஹேண்டில் இருந்திருந்தாலும் பாகிஸ்தானும் தன்னுடைய வலுவை நிறைய நேரங்களில் காமிச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய ஆர்மி அவுடேட்டடாக இருக்குது அப்படின்னு அவங்க நினச்சிருந்தாலும் அவங்களுடைய ரீசன்ட் சைனீஸ் எக்யூப்மெண்ட்டை ஓரளவு நல்லாவே யூஸ் பண்ண பழகிட்டாங்க பாகிஸ்தானி ஆர்மி அப்படிங்கிறத இந்தியன் ஆர்மி புரிஞ்சிக்கிச்சு அப்படிங்கிறத நிறைய ஓரளவுக்கு நியூட்ரலாக இருக்கிற நியூஸ் சேனல்ஸில் பதிவிட்டாங்க. இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், எதிரிகளை என்றைக்குமே அண்டர் வேல்யூ பண்ணக்கூடாது, அண்டர்மைன் பண்ணக்கூடாது. நம்மளுடைய எக்ஸ் லெஃப்டினன்ட் ஜெனரல்ஸ் நம்மளுடைய சில நியூஸ் சேனல்ஸ்லேயே கொடுத்த பதிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா தெரியும். அதாவது பாகிஸ்தான் எல்லா விஷயத்துலையும் கோட்டை விடலாம், ஆனால் அவர்களுடைய ஆர்மி அப்படிங்கிறது எப்பயுமே is in another league. அவங்களுடைய ஊரில் இருக்க மற்ற விஷயங்களை காட்டிலும் அந்த ஆர்மி மட்டுமே அவங்க ஊரில், ஏன்னா மற்ற நாடுகள்லாம் ஆர்மியை வச்சிருக்கு, ஆனால் பாகிஸ்தான் ஆர்மி ஒரு நாட்டை வச்சிருக்கு அப்படின்னு நிறைய இடங்களில் சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அவங்களுடைய டெசிஷன் மேக்கிங் சைக்கிள்ஸும் ஃபாஸ்ட். இதையும் நீங்கள் நம்மளுடைய பழைய லெஃப்டினன்ட் ஜெனரல்ஸ் இன்டர்வியூஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த நேரத்தில் இந்தியன் ஆர்மி எடுத்துக்கிட்ட இந்த பாஸு ஒரு ப்ரீதிங் டைம், இதுவும் ஒரு ரொம்ப முக்கியமாக நம்ம மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதெல்லாம் காரணங்கள்ங்க. ஆனால் என்னுடைய மனசுலேருந்து இருந்த ஆதங்கத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். மற்ற எல்லா பெர்ஸ்பெக்டிவும் நேற்று கொடுத்துட்டேன். இந்த சீஸ் ஃபயர் அப்படிங்கிறது நிறைய நேரங்களில் மூச்சு வாங்குறதுக்காக கூட பாகிஸ்தான் இதை எடுத்துருக்கலாம். ஏன்னா பாகிஸ்தான் எப்பயுமே அஃபென்சிவ்ல தான் போகிறாங்க. அப்படி அஃபென்சிவ்ல போகிறவங்க எதுக்காக ட்ரம்ப்பை புகழ்ந்து எங்களுக்கு சீஸ் ஃபயர் கிடச்சிருச்சு, நம்ம ட்ரம்ப் தான் கொடுத்தாருன்றது கூட நம்ம இன்னும் ஒத்துக்கல. பட் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நமக்கு சீஸ் ஃபயர் கிடச்சிருச்சு, அதுக்கு ட்ரம்ப் தான் காரணம், நம்ம எல்லாத்தையும் நொறுக்கிட்டோம் இந்தியாவை அப்படின்லாம் சொல்லிக்கிறதுக்கு காரணம் என்ன? நேற்றுக்கு இந்தியாவுடைய ஆர்மி பிரீஃபிங்கையும் பாகிஸ்தானுடைய ஆர்மி பிரீஃபிங்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். இந்தியன் ஆர்மி தான் செய்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க அத்தாட்சியை காமிச்சிருக்காங்க. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இமேஜை காமிச்சிருக்காங்க. எந்தெந்த இடத்துல அடித்தோம் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் அந்த மாதிரி எதுவுமே நமக்கு காமிக்கல. அவங்க நிறைய இடங்களில் காமிக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, ரஃபேலுடைய உடஞ்ச ஒரு பாகம்.
இதுவும் நம்ம இப்படிலாம் உடையலை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். நேற்றுக்கு மீடியா பிரிஃபிங்கில் கேட்டபோது இந்தியன் ஆர்மி அஃபிஷியல்ஸு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இழப்புகள் எல்லா சைட்லேயும் இருக்கும். இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இதில் நம்ம அதிகமாக ஜெயிச்சிருக்கோன்றது மட்டுமே தானே தவிர இழப்புகள் எல்லா இடத்துலையும் இருக்கும். உடஞ்சதா இல்லையான்றதை நான் இப்போ சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரான்ஸும் சரி யூஎஸும் சரி இவங்கெல்லாம் நமக்கு அகேன்ஸ்டாக கான்ஸ்பிரேட் பண்ணுறாங்க, அதனால இப்படிலாம் சொல்லுவாங்க அப்படிலாம் சொன்னாலும் ஃப்ரான்ஸ் இந்த மாதிரி சொல்கிறதுக்கான அவசியம் இல்லை. அவர்களும் நிறைய நேரங்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேக் சேனல் மூலமாக ஒரு ரஃபேல் உடைந்திருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இழப்புகள் நம்ம சைட்லேயும் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் இந்த மாதிரியான கேப்பு கொடுக்கும்போது நம்ம அடித்த அந்த இடங்களெல்லாம் ரெக்கூப்பரேட் பண்ணிவிட்டு அந்த டைம் மூலமாக அவங்க எக்ஸ்ட்ரா அம்யூனேஷன் எடுத்துக்கிட்டு இன்னும் ஸ்ட்ராட்டஜிக்காக பிளான் பண்ணிவிட்டு திருப்பியும் அதே இடத்துல தான் வந்து தொடங்குவாங்களோ அப்படின்றது தான் என்னுடைய யோசனையாக இருந்தது. ஏற்கனவே நம்ம சண்டை போடுறதுக்கு அவங்க ஒரு காரணத்தை கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுத்துருக்கும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம பெயின் அஃப்ளிக்ட் பண்ணியிருக்கணுமோன்றது மட்டுமே தான் என்னுடைய மனசில் இருந்த விஷயமே தவிர நம்ம ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறத நான் சொல்லவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் 1 to 1 இருக்கிறது தேவையில்லையோ அப்படின்றத நான் சொன்னேன். அதாவது என்னென்னா, நீ ஒரு இடத்துல அடித்தா நானும் ஒரு இடத்துல அடிப்பேன், இல்லை ரெண்டு இடத்துல அடிப்பேன்னு சொல்கிறது தேவையில்லை. நம்ம மேலே ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னா அதுக்கு ஈக்குவல் அண்ட் ப்ரொபோஷனல் மெட்டீரியலில் தான் நம்ம சிவிலியன்ஸை யாரையும் அட்டாக் பண்ணணும்னு நான் சொல்லவே இல்லை. நான் சொன்னது இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக அவங்களுடைய மிலிட்டன்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்லேயே அடிச்சிருக்கணுமா அப்படிங்கிறது தான் என்னோடய பெர்ஸ்பெக்டிவாக இருந்தது. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம பேட்ரியட்டாக இருக்கலாம், ஆனால் கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எதிரிகளை அண்டர்மைன் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான பதிவு தான் எஸ்டர்டேவோட பதிவும் இன்றையோடைய பதிவும். எதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றது கீழே பதிவிடுங்க. நான் இதெல்லாம் எதுவுமே வந்து இது அகேன்ஸ்டாக பதிவு போடணும் அப்படின்றதுக்கெல்லாம் போடலை. இந்த பெர்ஸ்பெக்டிவை யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க, எந்த நியூஸ் சேனல்லையுமே ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது ஒரு சிட்டிசனோட ஆதங்கம் மட்டுமே. இதுக்கு சிட்டிசன்ஸ் மனசில் என்ன இருக்குது அப்படின்றதையும் கவர்மெண்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு விருப்பம். அதுக்கு தான் நான் அவங்கள கமெண்ட் பண்ண சொல்கிறேன். என்ன ஒன்றும் நான் ஒன்றும் பெரிய அறிவாளி, நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்றதெல்லாம் நான் சொல்லலை. இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்க்கு இந்தியாவில எந்த அளவுக்கு அக்ரிமெண்ட் இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் நான் அந்த காணொலி. Thanks for வாட்சிங் this video and have a great time.